ஒரு நாள் ஒரு நரி உணவு தேடி அலைந்து கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து ஒரு மரத்தின் மீது உயரமாக அமர்ந்திருந்த ஒரு மயிலைக் கண்டது. இந்த மயிலை மதிய உணவாக எப்படி சாப்பிட முடியும்? என்னால் மரத்தில் ஏற முடியாது என்று அவர் நினைத்தார். நரி தந்திரமானது. மயிலிடம், இன்று காலை விலங்குகளின் சந்திப்பு நடந்தது உங்களுக்கு தெரியாதா? விலங்குகளும் பறவைகளும் இனி உணவுக்காக ஒன்றையொன்று கொல்லாது. மயில் பதிலளித்தது, அப்படியானால் ராஜா சிங்கம், புலிகளும் சிறுத்தைகளும் இன்று முதல் புல்லை தின்னும். நரி, வா, நாம் அரட்டை அடிப்போம் என்றது. மயில் பதிலளித்தது, நிச்சயமாக. உன் நண்பர்கள் சிலர் இங்கே வருகிறார்கள். யார்? நரி கேட்டது. வேட்டை நாய்கள் என்றது மயில். மயில், நினைவில் கொள்ளுங்கள், எல்லா விலங்குகளும் பறவைகளும் நண்பர்களாகிவிட்டன என்று சொன்னபோது நரி எழுந்து நின்றது. ஒருவேளை வேட்டை நாய்கள் இதைப் பற்றி கேள்விப்பட்டிருக்காது என்று நரி கூறிவிட்டு காட்டுக்குள் ஆழமாக ஓடியது.